வணக்கம். உங்கள் வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இடவாகு பெயர் பார்க்க போகிறோம். ஆகு பெயர் நம்ம பார்க்க தொடங்கும் போதே அதுக்கான உதாரணமாக ஒன்று பார்த்தோம், அதுவே இடவாகு பெயர் தான். ஏன் ஆகு பெயரை புரிய வைக்கும் போதே நம்ம இடவாகு பெயரை ஒரு உதாரணமாக பார்க்குறோம்னா, இடவாகு பெயரை விளக்குறது அவ்வளவு சுலபமான ஒன்று. அதனால தான் நம்ம அதை ஒரு உதாரணமாக வச்சு ஆகு பெயர்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த இடவாகு பெயர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். உலகறிந்த எடுத்துக்காட்டு நிறைய இருக்குது. அதில் பாருங்கள், நேற்று நடந்த நேற்று நடந்த கபடி போட்டியில் நேற்று நடந்த கபடி போட்டியில் மதுரை வென்றது. நேற்று நடந்த கபடி போட்டியில் மதுரை வென்றது. இதை இந்த ஒரு வாக்கிய தொடரை நம்ம உதாரணமாக வச்சுக்கலாம். இது வந்து இடவாகு பெயர். ஏன் இதில் எது இடவாகு பெயர் அப்படின்னா, இந்த மதுரை என்கிற சொல் தான் இடவாகு பெயர். எதனால் இது இடவாகு பெயர் அப்படின்னா, பொதுவாக சாதாரணமாக மதுரை என்பது ஒரு இடத்தினுடைய பெயர், சரிங்களா? மதுரை என்பது ஒரு இடத்தினுடைய பெயர். ஆனால் இந்த வாக்கியத்தில் இது என்ன பொருளில் வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. நேற்று நடந்த கபடி போட்டியில் இன் மதுரை வென்றது அப்படின்னா, மதுரை என்கிற அந்த ஊர் ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு அந்த மண் இல்லைங்களா, அந்த நிலம் அந்த போட்டியில் வென்றதானா? இல்லை, அந்த மதுரையிலிருந்து கிளம்பி சென்ற கபடி வீரர்கள் வென்றார்கள். அப்போ அந்த கபடி வீரர்களை குறிப்பிடுறதுக்கு மதுரை வென்றது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மதுரை வென்றதுன்னா மதுரையிலிருந்து வந்த வீரர்கள் வென்றார்கள் அப்படிங்கிறது அதோட பொருள், சரிங்களா? அப்போ மதுரை என்கிற சொல் மதுரையை குறிக்காமல் மதுரையிலிருந்து வந்த கபடி வீரர்களை குறித்ததால் இந்த மதுரை என்ற சொல் இந்த தொடரில் இடவாகு பெயர். இதுவே நான் மதுரைக்கு சென்றேன் அப்படின்னா அது இடவாகு பெயர் அல்ல, அது இடப்பெயர். ஆனால் ஏன்னா நான் மதுரைக்கு சென்றேன் அப்படிங்கிற தொடரில் தொடரில் மதுரை என்கிற சொல் மதுரையையே குறிக்கும். ஆனால் இந்த தொடரில் மதுரை என்கிற சொல் மதுரையை குறிக்காமல் மதுரையிலிருந்து கிளம்பிய வீரர்களை குறிக்கும். அதனால்தான் இது இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. இது அப்படியே நிறைய மாற்றிக்கலாம். நேற்று நடந்த மட்டைப்பந்து விளையாட்டில் இந்தியா வென்றது, நேற்று நடந்த பூப்பந்து விளையாட்டில் சென்னை வென்றது, இப்படியா நம்ம மாற்றிக்கலாம். இது எல்லாமே மதுரை வென்றது, இந்தியா வென்றது, சென்னை வென்றது, ஆஸ்திரேலியா தோல்வி அடைந்தது, இது எல்லாமே இடவாகு பெயர், சரிங்களா? இது போக இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு உதாரணம் பார்க்கலாங்க.
உடைந்த ஏரியை பார்க்க, உடைந்த ஏரியை பார்க்க, உடைந்த ஏரியை பார்க்க ஊரே திரண்டது, ஊரே திரண்டது. உடைந்த ஏரியை பார்க்க ஊரே திரண்டது. இந்த தொடர் இடவாகு பெயரா அப்படின்னு கேட்டால் ஆமா, இது இடவாகு பெயர். இதுல எந்த சொல் இடவாகு பெயர்னா இந்த ஊரே அப்படிங்கிற சொல் இடவாகு பெயர். ஏன் அப்படின்னா ஊர் என்பது ஒரு இடப்பெயர் இல்லைங்களா? ஊர் என்பது ஒரு இடத்தினுடைய பெயர். அந்த இடப்பெயர் இடத்தை குறிக்காமல் ஊரில் இருக்கக்கூடிய மக்களை குறித்தது. இந்த தொடரை படிக்கும் போதே தெரியும், ஊர் கிளம்பி வந்துச்சானா ஊர் கிளம்பி வந்து பார்க்கல, ஊர்ல இருக்கிற மக்கள் கிளம்பி வந்து பார்த்தார்கள். உடைந்து போன ஏரிய ஒரு ஊர் வந்து பார்க்கல, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தார்கள். எனவே ஊரே திரண்டது என்பது ஊரை குறிக்காமல் ஊரில் இருக்கக்கூடிய மக்களை குறித்ததால் இது இடவாகு பெயர். இது போல நிறைய சொல்லலாம். நல்லோர்களை உலகம் போற்றும். உலகம்னா இந்த பூமி பந்து இல்லைங்களா? இந்த பூமி வந்து, இந்த உலகம் வந்து நல்லோர்களை போற்றுமா இந்த நிலம் அப்படின்னா இல்லை. இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நல்லோர்களை போற்றுவார்கள். அப்ப ஊரே போற்றும், ஊரே திரண்டது, உலகம் போற்றும், இது இதெல்லாம் என்னன்னு கேட்டால் திருக்குறளில் வந்து நிறைய உலகு அப்படிங்கிற சொல் வந்து நிறைய இடம் பெறும் பாருங்க. அநேகமாக அவையெல்லாம் இடவாகு பெயர். நிறைய சொற்களில் பண்பை பாராட்டும் உலகு அப்படின்னா நல்ல பண்பை இந்த உலகத்தில் உள்ளவர்கள் பாராட்டுவார்கள் அப்படிங்கிறது பொருள். சரிங்களா? அப்போ இந்த உலகு, உலகம் இதெல்லாம் வந்து ஊரு, இதெல்லாம் என்னன்னு கேட்டால் இடவாகு பெயர். இதே போல் இன்னும் வித்தியாசமாக சொல்லலாம். நேற்று நடந்த கபடி போட்டியில் பூண்டி பள்ளி வெற்றி பெற்றது. பள்ளி என்பது ஒரு இடப்பெயர், ஆனால் இந்த இடத்துல அது இடவாகு பெயர். சரிங்களா? இப்போ இன்னும் ஒரே ஒரு வித்தியாசமான உதாரணம் பார்க்கலாம். என்ன உதாரணம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் துணிமணி வாங்குறதுக்காக ஜவுளி கடைக்கு போகிறீங்க. அந்த இடத்துல அப்படி பார்த்துட்டு துணியெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறீங்க, ஏப்பா இந்த காஞ்சிபுரம் என்ன விலை அப்படின்னு கேட்குறீங்க. காஞ்சிபுரம் என்ன விலை, காஞ்சிபுரம் என்ன விலை இப்படின்னு கேட்குறீங்க.
காஞ்சிபுரம் என்ன விலை அப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து ஆகு பெயரா? ஆமாம், ஆகு பெயர். என்ன ஆகு பெயர்? இடவாகு பெயர். இதில் எது இடவாகு பெயர்? இந்த காஞ்சிபுரம்ங்கிற சொல். ஏன் இது காஞ்சிபுரம்ங்கிற சொல் இந்த இடத்துல இடவாகு பெயர் அப்படின்னா, நல்லா யோசிச்சு, இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களை குறித்தது இல்லையா? இப்போ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. காஞ்சிபுரம் அப்படிங்கிற சொல் உண்மையில் அது ஒரு இடப்பெயர், ஊரினுடைய பெயர். இந்த இடத்துல அது எதை குறிக்குதுன்னு பார்த்தோம்னா மக்களை கூட குறிக்கல. இது எதை குறிக்குது? ஒரு சேலையை குறிக்குது. சரிங்களா? காஞ்சிபுரத்தில் உருவான ஒரு பட்டு சேலையை குறிக்குது. அதனாலதான் கேட்குறோம் காஞ்சிபுரம் என்ன விலை அப்படின்னா, காஞ்சிபுரமே என்ன விலைன்னு கேட்கல, காஞ்சிபுரத்தில் உருவான அந்த பட்டு சேலை என்ன விலை அப்படின்றது தான். அப்போ காஞ்சிபுரம் என்கிற இடப்பெயர் காஞ்சிபுரத்தை குறிக்காமல் காஞ்சிபுரத்தில் உருவான சேலையை குறித்ததால் இது இடவாகு பெயர். இவ்வளவு நேரம் நம்ம பார்த்ததெல்லாம் மக்களை குறிச்சுக்கிட்டே வரும். இப்போ ஒரு பொருளை குறிக்குது பாருங்க. அதனாலதான் இது கொஞ்சம் வித்தியாசமான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொன்னேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்லாம் நம்ம பார்க்க முடியும், அமெரிக்காவின் கோபத்தை இந்தியா தாங்குமா? அப்ப அமெரிக்காவின் கோபம் அப்படின்னு இருக்கு பாருங்க, அது வந்து இடவாகு பெயர்னா ஆமா இடவாகு பெயர். ஏன்னா அமெரிக்கா என்கிற நிலத்துக்கு எந்த கோபமும் இல்லை. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசுக்கு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்பட்ட கோபத்தை தான் அமெரிக்காவின் கோபம் அப்படிங்கிறோம். அப்ப அந்த அமெரிக்காவின் கோபம் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அந்த அமெரிக்கா என்கிற சொல் இடவாகு பெயர். இந்த இடவாகு பெயரை நான் ரொம்ப விளக்கலை. ஏன் அப்படின்னா இது எளிமையாக புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நான் விளக்கலை. உங்களுக்கு அநேகமாக அத்தனை பேருக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு ஆகு பெயரோட வந்து உங்கள் எல்லாரையும் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.